Bigg Boss லைவ்ல ஒரு பக்கம் Subiksha ரொம்பவே அப்செட் ஆயிட்டாங்க. ஏன்னா ஃபேமிலி வந்து சொன்ன இன்புட்ஸ் எல்லாம் அப்படி இருந்ததால ரொம்பவே பிரேக் டவுன் ஆயிட்டு மக்கள் கிட்ட போய் ஒரு மன்னிப்பை கேட்டுக்கொண்டு இருக்கிற தருணத்தையும் நம்மளால பார்க்க முடிஞ்சுச்சு. அடுத்து கமருதீன் மற்றும் பார்வதிக்கு இடையே ஒரு பயங்கரமான மோதல் ஆரம்பிச்சிருக்குது. பார்வதி நீ என்னத்த வேலை செஞ்சு கிழிச்ச வந்து பேசுற அப்படின்ற மாதிரி பார்வதியை கமருதீன் செஞ்ச தருணம் நல்லா இருந்தது பார்ப்பதற்கு. அடுத்ததாக விக்ரம் மற்றும் சுபிக்ஷாக்குள்ள ஒரு பயங்கரமான டிஸ்கஷன். அதுல Subiksha போய் விக்ரம் கிட்ட மன்னிப்பு கேட்கிற மாதிரி ஒரு சில சம்பவங்களும் நடந்திருக்கு. என்னடா ஒரே மன்னிப்பா இருக்கு அப்படின்ற மாதிரி தான் இன்னைக்கு நமக்கு தோணுது. அது எல்லாத்தையும் பார்க்கறதுக்கு முன்னாடி சேனலுக்கு புதுசா இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. வீடியோ பார்க்குற அனைவருமே லைக்கும் ஐப்பும் பண்ணீங்கன்னா அந்த வீடியோ பல பேருக்கு போய் சேர்ந்துரும். இப்போ கண்டென்ட்டுக்குள்ள போகலாம். ஓகே, ஃபர்ஸ்ட் சுபிக்ஷாவோட ஃபேமிலி வெளியே போகும்போது ஒரு பக்கம் தம்பிக்கு திவ்யா கூடயும் அரோரா கூடயும் பயங்கரமா டான்ஸ் ஆடணும் போல. அங்க பயங்கரமா டான்ஸ் ஆடி வைப் பண்ணிட்டு தான் வீட்டை விட்டு வெளியே போனா போல. அந்த அளவுக்கு அவங்க ரெண்டு பேரும் பிடிச்சி போயிருக்குது போல. அதுல கிளியர் கட்டாவே தெரியுது. ஓகே, அடுத்து என்ன பண்றாங்க, Subiksha கேமரா முன்னாடி வராங்க. வந்த உடனே பார்த்தீங்கன்னா, மக்களே உங்க எல்லாருக்கும் ஒரு மன்னிப்பு கேட்டுக்கிறேன். ஸோ நீங்க எல்லாரும் நான் நல்லா ப்ளே பண்ணும், நல்ல ரீதியில வரணுன்ற மாதிரி நிறைய பேர் எதிர்பார்த்துட்டு இருக்கீங்க. அந்த எதிர்பார்ப்பை நான் வந்து கொஞ்சம் இது பண்ணிட்டேன், புறக்கணிச்சிட்டேன், அதுல கொஞ்சம் டிசப்பாயின்மெண்ட் இருக்கு அப்படின்றத ஓப்பனா சொல்றாங்க. ஓகே, அதில் டிசப்பாயின்ட் இருக்குன்றத ஓப்பனா சொல்லியாச்சா. அதை தாண்டி அந்த இந்த ஒரு வாட்டி பண்ணியிருக்கலாம் பீட் பாக்ஸ், அது கொஞ்சம் நிறைய பேருக்கு அப்படி தோணி இருக்கலாம் அப்படின்ற அந்த பீட் பாக்ஸிங்கை சார்ந்துமே மன்னிப்பு கேட்டாச்சு. அடுத்து என்ன சொல்ல வராங்கன்னா, நான் அந்த ஃபர்ஸ்ட் செகண்ட் வீக் இருந்த சுபியா நான் மாறுறேன், அதில் நான் மாறி இது பண்றேன், நான் மற்றவங்களை ஹர்ட் பண்ணக்கூடாது, மற்றவங்களை இது பண்ணக்கூடாதுன்னு நான் யோசிச்சுட்டேன், அது ஏன் தப்பு தான் அப்படின்றத ஓப்பனாக சொல்லிடுறாங்க. ஏன்னா ஃபர்ஸ்ட் ரெண்டு வாரம் இருந்த சுபி வந்து பயங்கரமா ப்ளே பண்ற, நம்ம சேனல்லே டிபேட்ல அந்த அளவுக்கு பாராட்டி புகழ்ந்திருக்கோம் சுபியை. இப்போ என்ன, அவங்க மற்றவங்களை காயப்படுத்தக்கூடாது, ஹர்ட் பண்ணக்கூடாதுன்றதை யோசிக்கிறதுனால அவங்க இந்த கேம்ல கொஞ்சம் டோன் டவுன் பண்ணிட்டு இந்த பீட் பாக்ஸ் சைடு வந்தாங்க. அதுதான் உங்களுக்கு ஒரு பெரிய டிராபேக்கா போயிருச்சு. அதை இப்ப ரியலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க, ஐயோ நம்ம தப்பு பண்ணிட்டுமே தப்பு பண்ணிட்டு. ஏன்னா அந்த பொண்ணோட இலக்கு டைட்டில் தான். இப்ப நம்ம ஃபினாலே போறதே டவுட்டுன்ற மாதிரி தான் அவங்க ஃபேமிலி பேசும்போது கன்வே ஆயிருக்கிறதால நிறைய யோசிச்சுட்டு கேமரா முன்னாடி மூணு நாலு வாட்டி ரெண்டு மூணு வாட்டி கேட்டிருக்காங்க. அதை நம்மளால பார்க்க முடிஞ்சுது லைவ்ல. அடுத்ததாக கிச்சன்ல சண்டை, அது என்னன்றதை பார்ப்போம். அடுத்து கிச்சன்ல என்ன பண்றாங்க, சாப்பிடும்போது அங்க டாப் டாபிக் வருது. ஓகே, அப்ப என்ன பண்றாங்க, அரோரா ஏதோ பண்ணிட்டு இருக்காங்க போல. உடனே பார்வதி, அரோரா நல்லா தான் பாயிண்ட்லாம் பேசுறா, எப்படி நல்லா தான் பாயிண்ட்லாம் பேசுறா, ஆனா அந்த பாயிண்ட் ஒரு சில டைம் அவளுடைய ஜட்ஜ்மெண்ட் தப்பா போகுது, இதெல்லாம் போகுது அப்படின்றத நான் ஃபீல் பண்றேன்ற மாதிரி சொல்றாங்க. உடனே அமித் ஆமா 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 எனக்கு தெரியும் எனக்கு தெரியும் அப்படின்ற மாதிரி பேசுறாங்க. அந்த ஆறு பேர் ஆறு பேர் தான், அந்த ஆறு பேரை லாக் லிஸ்ட்னா லாக் லிஸ்ட் தான் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. எனக்கு என்ன புரியலன்னா, அந்த ஆறு பேர் குரூப்பிசம் குரூப்பிசம்ன்றாங்க, ஆனா இவங்க உட்காந்து அஞ்சு பேர் பேசுறதெல்லாம் குரூப்பிசத்துல வராதான், என்னடா காமெடி பண்றீங்க அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. அந்த ஆறு பேர் நீங்க குரூப்பிசம்னா நீங்க உட்காந்து அஞ்சு பேர் பேசுறதும் குரூப்பிசம் தான். அதுலயே கிளியர் கட்டா தெரியுது. நாமினேஷன் நீ போட்டிருக்கணும் இது போட்டிருக்கணும் டிஸ்கஷன் பண்றீங்களா, அதுலயே தெரியலையா உங்களுக்கு அப்படின்றதான் நமக்கு ஒரு ஃபீல் ஆச்சு. ஓகே, இன்னொரு பக்கம் சாண்ட்ரா உட்காந்து இந்த விஷயத்தெல்லாம் சுபிக்கிட்ட ஹாப்பியா அதெல்லாம் கேட்டிருக்காங்க.
இல்ல சாண்ட்ரா இந்த மாதிரி ஒரு வார்த்தையை பயன்படுத்திருக்கீங்க, சுபியோட தம்பி கிட்ட சாரி கேட்டீங்க, ஆனா Subiksha கிட்ட போய் ஒரு வார்த்தையை சாரி கேட்டீங்களா? அதானே தப்பு உணர்றவன் தான் போய் சாரி கேட்பான், தப்பு தான் உணரலையே, அது தப்பாவே நினைக்கலையே, அதுல இருந்து டீவியேட் ஆயிட்டு எஸ்கேப் ஆகிறதுக்கு தானே சுபி இவங்க ட்ரை பண்றாங்க சாண்ட்ரா. அதனால அவங்க எப்படி போய் சாரி கேட்பாங்க அப்படின்றது தான் மேஜர் பாயிண்ட். கடைசி வரையும் சாரி கேட்க மாட்டாங்க. அடுத்து என்ன நடக்குது, அங்க கமருதீனும் பார்வதியும் டிஸ்கஷன் நடக்குது ஒரு டாபிக்ல. இந்த ஒவ்வொரு அந்த அரோரா மேட்டர்ல இருந்து அப்படியே டாபிக் டிவியேட் ஆயிட்டு போகுது. ஸோ இப்போ கமருதீன் கேப்டன் ஆயிருக்கான்ல, பெஸ்ட் பர்ஃபார்மர் ஆகி கேப்டன் ஆயிருக்கான்ல, அந்த டாபிக் டிஸ்கஷன்ல போகும்போது பார்வதிக்குள்ள நிறைய மாற்றங்கள் வந்திருக்குது, இதெல்லாம் வந்திருக்குன்ற போது கமருதீன் சொல்றான், அது என்னாலதான் உனக்கு வந்திருக்குது பார்வதி, நீ உன்னோட தாட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுதுன்ற மாதிரி சொல்றாங்க வெளியே இருந்து வந்து, அதை நானும் ஒத்துக்கிறேன். ஆமா அமித் சொல்லுவாரு, ஸோ உன் கூட பேசுறதால தாட் இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுது அப்படின்றத ஓப்பனா வந்து உடைச்சார்ல அமித் கிட்ட ரஞ்சினி உடைச்சாங்கல்ல, உங்ககிட்ட பேசக்கூடாதுன்னு சொல்லல, உன் தாட்ல இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணக்கூடாதுன்றது தான் சொன்னாங்கன்றதையும் சொல்றாரு. அப்பதான் கமருதீன் சொல்றான், ஆமா எனக்குமே அந்த ஒரு ஃபீல் இருக்கு, உன் தாட்ல இன்ஃப்ளூயன்ஸ் ஆகுற மாதிரி எனக்கு ஒரு ஃபீல் இருக்கு, நான் அதை ஓப்பனா சொல்றேன், நீ பல இடத்துல இப்படி பேசுறதால எனக்கு அப்படி தோணுதுன்ற மாதிரி சொல்லிக்கிறான். என்னாலதான் நீ வந்து இப்போ காம் டவுன் ஆயிருக்க, நீ ஃபர்ஸ்ட் இருக்கிற பாரு மாதிரி இருந்தனா நீ எவிக்ட் ஆயிட்டு போட்டேன்னா என்ன பழி சொல்லாத, நீ மொத மூணு வாரம் இருந்த மாதிரி பாருவா இருந்தனா எவிக்ட் ஆயிட்டு போயிட்டு என் மேல பழியெல்லாம் போடக்கூடாதுன்னும் போது நான் போடுவேன்டா, நான் சொல்லுவேன்டா அப்படின்ற மாதிரி பார்வதி பேச, சோ நீ இந்த மாதிரி பண்றதாலதான் பாரு ஒஸ்ட் பர்ஃபார்மர் கூட எது உனக்கு பெஸ்ட் பர்ஃபார்மர் கூட ஏன் கொடுக்கல போன வாரம், எனக்குலாம் ஏன் கொடுத்தாங்க அப்படின்ற மாதிரி போகும்போது பார்வதி சொல்றாங்க, நான் கூட செகண்ட்ஸ்ல பண்ணேன்டா, சூப்பரா இது பண்ணேன்டான்ற மாதிரி அந்த செகண்ட்ஸ் டாபிக் வரும்போது நீ பண்ணி கிழிச்சிட்ட அப்படின்ற மாதிரி தான் கமருதீன் சொன்னாப்ல. செகண்ட்ஸ்ல நான் பண்ணேன், அப்படி பண்ணாலும் உனக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்க மாட்டாங்க, நானே உனக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்க மாட்டேன், அந்த அந்த மாதிரி ஆள் தான் நீ அப்படின்றத உடைச்சிடுறான். ஏன்னா நீ போயிட்டு ஒரு டாஸ்க் பண்ணுவ, வேலை செய்வியா, நீ வேலை செய்யறதா நீ பண்ண மாட்டிய, வேலையே செய்யலையே, அப்புறம் எப்படி உனக்கு பெஸ்ட் பெர்ஃபார்மர் யாரும் வேணாலும் கொடுப்பாங்க, யாரும் கொடுக்க மாட்டாங்க அப்படின்ற மாதிரி சொல்ல, டேய் நான் வேலை செஞ்சேன்டா அப்படின்ற மாதிரி பார்வதி பேச, செஞ்சு கிழிச்சிட்டாலும் விஜே சொன்னார்ல அந்த டைலாக் சொல்லிட்டு போயிட்டு பிளேட்டை வாஷ் பண்ணிருக்கான். உடனேன்ற நான் உன்ன மாதிரி எல்லாரும் பார்க்கும்போது வேலை செய்ய மாட்டேன்டா அப்படின்ற மாதிரி சொன்னோடனே கமருதீன் டென்ஷன் ஆயிட்டான். பாரு இது தேவையில்லாத பேச்சு, நான் உங்களா மாதிரிலாம் பேசல, தேவையில்லாம பேச்சு, இந்த மாதிரிலாம் பேசாதீங்க, நீங்க வேலை செய்யலைன்னா செய்யலதான், இல்ல இல்ல நான் வேலை செஞ்சிருக்கேங்க, நான் வந்து என்ன பண்ணுவேன் கொஞ்சம் டிலே பண்ணி வேலை செய்வேன், ஆனா செஞ்சிருக்கேன், கொடுத்த வேலை நான் செய்யாமலாம் கிடையாது, நீ இப்படிலாம் பேசக்கூடாதுன்ற மாதிரி அங்க முட்டு பேச்சு பேசுவாங்க பார்வதி. உடனே கமருதீன் வந்து பேசுவான், பேசிட்டீங்களா பேசிட்டீங்களா நான் சொல்லவா? சோ ஒருத்தன் பசிக்கும் போது சாப்பாடு போடுறதுதான் சாப்பாடு, அவன் செத்து இதெல்லாம் இதுக்கப்புறம் சாப்பாடு போட்டு என்ன பிரயோஜனம், அப்ப கேட்கும் போது தான் பாத்திரத்தை இது பண்ணி கொடுக்கணும். இந்த மாதிரி பண்றதான் யாரும் போட மாட்டேன், நானும் போட மாட்டேன், நீ வேலை செய்யல கிளம்புன்ட்டான். வேலை செய்யல கிளம்பு கிளம்பு, உங்ககிட்ட பேச உடனே பார்வதி உங்ககிட்ட பேச விருப்பம் இல்லை, பாயிண்ட் பேசினா இப்படிதான் அவங்க பேச விருப்பம் இல்லை, இதெல்லாம் விருப்பம் இல்லைன்ற மாதிரி இருக்கும் அப்படின்ற மாதிரி அங்க ஒரு மொக்க பண்ணி விட்டான். திரும்ப போகும்போது பார்வதி திரும்ப வம்பு இழுக்கிறாங்க, ஏய் நான் வேலை செஞ்சிருக்கேன் தெரியுமா இல்லையா, நீ வேலை செய்யலமா, இதெல்லாம் பண்ணலமா, நானா இருந்தாலும் கொடுக்க மாட்டேமா, நீ அப்படிதாம்மா, ஆனா ஒன்னா உங்ககிட்ட பேசினா இதெல்லாம். உடனே வந்து பார்வதி ஹெல்த்தியான கான்வர்சேஷன் உன்னால வைக்க முடியுதா, கத்தி கத்தி பேசுற, இதெல்லாம் பண்ணி பேசுற, உன்னை யார் கத்தி பேச சொன்னா, இதெல்லாம் பேச சொன்னா அப்படின்ற மாதிரி கத்துறான். அவன் பாயிண்ட்ல பேசுறான்.
நீ இந்த பெஸ்ட் பெர்ஃபார்மர் ரெண்டும் பண்ணாதான் பெஸ்ட் பெர்ஃபார்மர் வரும். டாஸ்க்கை மட்டும் பண்ணிட்டு ஒர்க்கை பண்ணலன்னா பெஸ்ட் பெர்ஃபார்மர் கொடுக்க மாட்டாங்கன்றதான் கமருதீனோட பாயிண்ட். வேலை நீ செய்ய மாட்டேங்கிறேன்றதையும் ரிஜிஸ்டர் பண்றான். அதை ஒத்துக்க முடியல பார்வதியால. இது ஒரு பக்கம் நடந்துக்கிட்டு ரெண்டு பேரும் போயாச்சா. அடுத்து வெளியே வந்து கார்டன் ஏரியால பாத்தீங்கன்னா விக்ரம் மற்றும் Subiksha ஆல்ரெடி Subiksha ஃபீல் பண்ணி தான் உட்காந்துட்டு இருக்காங்க. அப்ப விக்ரம் கிட்ட பேசும்போது அவங்க தம்பி வந்து ஒரு விஷயத்த சொன்னான்ல, விக்ரம பத்தி ஏன் நீ பார்வதி கிட்ட போய் பேசின அப்படின்னும் போது அதை அங்க கன்வே பண்ணியிருக்காங்க போல. அப்ப என்ன நடந்துச்சுன்ற மாதிரி சுச்சுவேஷன் கேட்டோடனே அவங்க சொல்லிட்டாங்க, பார்வதி பேசிட்டே இருக்கும்போது அவ உனக்கு தோணுதான்னும் போது நான் தான் உன்னை பத்தியும் எஃப்ஜே பத்தியும் சொன்னேன், அதை அவங்க வேற மாதிரி ப்ரொஜெக்ட் பண்ணிட்டு நாமினேஷன்ல வேற விக்ரம தான் போட்டிருப்பாங்க பார்வதி. அது என்னன்னா அமுக்க ட்ரை பண்றாருன்றது. சோ பார்வதி மூலியமா தான் அந்த ரீசன்ஸ் பரவி இருக்கு. இப்போ Subiksha கனெக்ட் பண்ணிட்டு இருக்கா. நம்ம சொல்லியிருக்கோம் அந்த ரீசன்ஸ் வச்சுதான் இங்க கனெக்ட் ஆயிருக்கு. இப்ப நான் போய் பார்வதியை கேட்கலான்ற மாதிரி விக்ரம் கிட்ட சொன்னா, நீ பார்வதியை போய் கேட்க முடியாதுமா, அவ உன்கிட்ட உனக்கும் தோணி இருக்கான்னு கேட்டிருக்க, நீ தான் போயிட்டு எல்லா ரீசன்ஸும் கொடுத்துருக்க, அது உன் உன் பக்கம் தான் திருப்பி விடுவாளே தாண்டி அவ மேல தப்பு இல்லாத மாதிரி தான் இருக்கும், வாய்ப்பே கிடையாது. ஒண்ணு உன் மேல தப்பா இருக்கும், இல்ல என் மேல தப்பா இருக்கும், அவ ரெண்டு ஆப்ஷன் தான். இப்ப என்ன பண்ணுவோம், நானும் எஃப்ஜே உன்னை அமைக்கிருக்கணும் நம்பர் ஒன், இல்ல நீ எங்களுக்கு துரோகம் பண்ணிருக்கணும், இது ரெண்டு தான், அந்த ரெண்டுத்துல ஏதோ ஒண்ணுதான், இதை வந்து நீ புரிஞ்சுக்கோ. இவ்வளோ கேர்ஃபுல்லா இருக்கிற சுபியா இப்படி பண்றது, என் மேல அவளை கேர்ஃபுல்லா அவளை திங்கிங் யோசிக்கிற பார்வி பார்வதி எப்படியாப்பட்ட ஆளு என்ன மாதிரிலாம் பண்ணுவாங்கன்னு உனக்கு தெரியாதா சுபி, அதை பார்த்து யோசிச்சிருக்கணுமா அப்படின்ற மாதிரி சொல்லும்போது சாரி சாரி விக்ரம் சாரி நான் வேணுத்துக்கிட்டே பண்ணலன்ற மாதிரி அங்க ஒரு மன்னிப்பு மன்னிப்பு கேட்டு உஷாராயிரு. இதுக்கப்புறம் என்ன பண்ணலாம்னா, உன் Subiksha கிட்ட வந்து பார்வதி பேசினா பார்வதியை போட்டு வாங்க, நீ நீ போட்டு அவளை பேச விடு, நீ போட்டு நீ பேசாத, அவளை பேச விட்டு அதுக்கப்புறம் என்ன கூப்பிட்டு விட்டுரு, ஏதாவது நான் பாத்துக்கிறேன், இல்ல அவகிட்ட இருந்து இன்ஃபர்மேஷன் வாங்கிரு, உன் வாயில இருந்து இன்ஃபர்மேஷன் கொடுக்குற மாதிரி விட்டுறாத. அவ சண்டை போட்டு இந்த வார்த்தையை வாங்குறத விட இப்ப சட்டுலா பேசி வார்த்தையை வாங்குறான், அந்த டிராப்ல மட்டும் விழுந்துராத அப்படின்ற டிஸ்கஷன் இப்ப போயிட்டு இருக்கு. ஓகே, இதுதான் தற்போதைய லைவ்ல நடந்த சம்பவம். அடுத்த வீடியோல வந்து சந்திக்கிறேன். Bye guys.